என் செல்ல குழந்தையே, நாளைய தினம் மார்கழி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமையில் என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த ஒரு பொடியை உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் நீ தூவி விட்டாயானால் நிச்சயமாக எதிர்பாராத பல அதிசயங்களும் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீ வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு முழுமையாக கிடைக்காமல் போனாலும் சரி, எல்லாவற்றையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் உனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதுதான் உன்னை வந்து சேரும் என்பதனை எப்பொழுதுமே நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னிடத்தில் ஓர் விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தம் என்னவென்பதனை மட்டும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காரணம் ஏதும் இல்லாமல் அம்மா உன்னிடத்தில் எதையும் சொல்வதில்லை என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். ஒரு பொடியை நிலைவாசலில் தூவிவிடச் சொல்கிறேன் என்றால் அது விளையாட்டு காரியம் கிடையாது. என் பிள்ளையே, அதை எந்த அளவிற்கு நீ முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவிற்கு அதை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று நினைத்து நினைத்து ஏக்கப்படாதே. எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள். என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையே, அம்மா தினமும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள், எந்த மாற்றங்களும் நடக்கவில்லையே என்று சொல்லி வருத்தப்படுகின்றாயா? நான் நடத்தி கொடுப்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு புரிய வரும். நீ நினைத்த வெற்றியை அடைவாயல்லவா? அன்று உன்னால் நிச்சயமாக இது என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் நீ அடைவதோடு மட்டுமல்லாமல் என்றென்றும் உனக்கான சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உடனடியாக நடக்காமல் போயிருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் ஒரு நாளும் நடக்காமலேயே போய்விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கே மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது. அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைத்திருக்கின்றது. இனி நாம் எதை செய்ய போகிறோம் என்று உன்னை ஆழ்ந்த சிந்தனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. இனி நம் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்கின்ற நிலைக்கும் உன்னை தள்ளி இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்த நீ இதுவெல்லாம் ஒரு விஷயம் என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இந்த சூழ்நிலையையும் நீ தெளிவாக கடந்து வந்து விடுவாய்.
இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ கட்டாயமாக மீட்டெடுத்து விடுவாய். எந்த நேரத்திலும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வந்து சேரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. நான் சொல்கின்ற இந்த ஒரு பொடியானது உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் சட்டென்று எந்த விஷயத்தை நீ மனதில் நினைத்தாய்? என் பிள்ளையே, பணம் சம்பந்தமான விஷயத்தை தான் நீ நினைத்தாய். அதே நேரத்தில் ஒரு சில குழந்தைகள் தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினைத்த உறவு தன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தார்கள். இந்த நேரத்தில் என் குழந்தையே, இந்த இரண்டையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நினைத்தால் நடக்காது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைக்காமல் இருப்பதுதான் இங்கு பிரச்சனையே. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்காத விஷயத்தையும் சரி, நினைத்த விஷயத்தையும் சரி, உனக்காக சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க வைத்திருக்கின்றது. எப்பொழுது உனக்கு அது கிடைக்க வேண்டுமோ அப்பொழுது அது உன் கைகளில் வந்து சேர்வதை நிச்சயமாக நீ ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு விஷயமும் நம்மை தேடி வருவதற்கு காரணம் இருக்கும். தெளிவில்லாமல் எதுவும் நம்மை வந்து சேராது. வந்துவிட்ட பிறகு அது சந்தோஷத்தை கொடுக்கிறதா அல்லது துன்பத்தை கொடுக்கிறதா என்பதனை என் பிள்ளை நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு பயணிக்கப் போகிறாய். அதாவது இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்திலிருந்து பறித்து விட்டதாக நினைத்தாயல்லவா? அதுதான் உண்மை கிடையாது. உன் வாழ்க்கைக்குரிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் இனிதான் உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லாமும் ஒரு நாள் நாம் நினைத்தது போல மாறும் என்று நீ நம்பினாயல்லவா? அது இப்பொழுது அரங்கேறி கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பாகவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் எதையும் கண்டு வருத்தப்படாமல், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வேதனைப்படாமல் முன்னேறி வந்து கொண்டிருந்த உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசுதான் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான இந்த வராகியின் வாக்கு என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய மனநிலையை உணர்ந்துதான் நான் ஒவ்வொரு நொடியும் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நான் தெரிந்து கொண்டதனால்தான் அதை உன் முன்னால் உனக்கு தருவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சட்டென்று யாருக்கும் இந்த விஷயங்கள் நடந்து விடாது. சட்டென்று யார் வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள் மாற்றங்களை கொடுத்து விடாது. ஆனால் உனக்கு கொடுப்பதற்கு துணிந்து நிற்கிறது என்றால் நிச்சயமாக நீ தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கின்ற மிகச்சிறந்த குழந்தை என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையை, நாம் செய்ய வேண்டும் என்று நினைப்போம். ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்று தெய்வம் சொல்லி இருக்கும். அதை செய்ய வேண்டும் என்று நினைத்து நாம் மறந்து விடுவோம். ஏனென்றால் நமக்குத்தான் சோம்பேறித்தனம் அதிகமல்லவா? எந்த ஒரு செயலையும் சட்டென்று செய்திட நாம் முன்வருவதில்லை அல்லவா? எந்த செயலாக இருந்தாலும் அதை நாம் எதற்காக செய்ய வேண்டும் என்றல்லவா நினைக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிச்சயமாக உன்னை நல்ல வழிக்கு கொண்டு சேர்க்கப் போகிறது. இனியாவது எந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டாலும் இதை செய்தால் தெய்வத்திடமிருந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ உணர்ந்தாலும் உடனடியாக அதனை செய்துவிட நீ தயாராகிவிடு. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கை என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்கின்ற ஒவ்வொரு பரிகாரங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மாற்றங்களை தந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ சரியாக நம்பிக்கையோடு செய்திருந்தால் நிச்சயமாக அது உனக்கு கிடைப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு நல்லது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இழந்து விட்டது எல்லாம் இழந்து விட்டதாகவே இருக்கட்டும். இனி வரக்கூடிய விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிரு. ஏன் எதற்காக அம்மா சொல்கிறாள் என்ற கேள்வியை கேட்பதை முதலில் நிறுத்திவிட்டு அம்மா சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்று நீ செய்ய தொடங்கு. ஏனென்றால் நான் எப்பொழுதுமே உனக்கு தீய விஷயங்களை புகட்டுவது கிடையாது. நல்ல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பவள். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் எப்பொழுதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருப்பவள். அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்கு இதை கூட செய்யாமல் எப்படி செல்ல முடியும்? எனக்கு ஒரு விஷயம் தெரிகின்றது. இந்த மார்கழி மாதம் முழுமையிலும் ஏதாவது ஒரு நாளில் இந்த பொடியை நிலைவாசலில் இருந்து தூவி விட்டோமானால் இந்த இல்லத்தில் நல்லது நடக்கும் என்று உன் அம்மா எனக்கு தெரிந்து விட்டது. அப்படியானால் முதலில் நான் யாரிடத்தில் சென்று சொல்ல வேண்டும்? என் பிள்ளை, உன்னிடத்தில் தானே நான் சொல்ல வேண்டும். உனக்குத்தானே இந்த வாழ்க்கையில் இப்பொழுது இந்த அம்மாவின் உதவி தேவைப்படுகின்றது. உன்னுடைய பண தேவைகளும் உன்னுடைய மனதிற்கு ஆறுதலான சில உறவுகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்றார்கள். அதை உனக்கு காண்பித்து கொடுக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுக்கவும் நான் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையுமே சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நிற்கும் பொழுது அந்த நேரத்தில் எதையாவது செய்து அதை கெடுத்துவிடக்கூடாது. அதுபோலத்தான் உன் அம்மா நான் சொல்கின்ற வார்த்தைகளும் இத்தனை நேரம் கேட்டுவிட்ட பிறகு அது என்ன விஷயம் என்று தெரிந்து கொள்ளாமல் நீ சென்று விடுவாயா?
என் பிள்ளையே, நான் உனக்கான வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் எப்பொழுதாவது தானே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்திலும் அதை நீ பெறாமல் விட்டுவிட்டாயானால் அதன் பிறகு உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதற்கு பல காலம் தாமதமாகும். அதனால் வருகின்ற விஷயங்களை சரியான நேரங்களில் பெற்றுக்கொண்டு அதிலிருந்து உன் வாழ்க்கைக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, இந்த நொடிப்பொழுதிலிருந்தே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து காண்பிக்க தயாராகிவிட்டேன். அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் நீ செய்த ஒவ்வொரு புண்ணியத்திற்கும் உனக்கு பலன் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இதை செய்தால் நல்லது நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதுவென்ன சாதாரணமான காரியமா? உன் வாழ்க்கையில் இது நடக்கும், அது நல்லதை நடத்தி கொடுக்கும் என்று தெரிந்ததனால் தானே நான் உன்னிடத்தில் இதை சொல்ல வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு கேட்டு நம்பிக்கையோடு ஒரு முறை செய்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும். இது நாள் வரையிலும் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல், இது நாள் வரையிலும் நீ எதை பற்றியும் வேதனைப்படாமல் இருந்து விட்டாய். ஆனால் இனிமேலும் அப்படி இருக்க முடியாது. என்ன நடந்தால் நமக்கென்ன என்று நீ ஒருபொழுதும் இருந்துவிட முடியாது. ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. அப்படியானால் நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். பட்டையை எடுத்துக்கொள். 2 அல்லது 3 பட்டை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக நுணுக்கி பொடியாக வைத்துக்கொண்டு உன்னுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய உள்ளங்கையை நன்றாக இறுக மூடிக்கொண்டு மனதார உன்னுடைய தெய்வங்களை எல்லாம் வணங்கு. உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நீ விரும்பிய செல்வம் உன் இல்லம் தேடி வர வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கை உன் வசமாக வேண்டும் என்று சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு உன் இல்லத்தின் நிலைவாசலில் வெளிப்புறமாக வந்து நின்று உள்புறமாக நீ இந்த பட்டை தூளை தூவி விட்டு விடு. என் குழந்தையே, நீ தூவிய பொடி அப்படியே அங்கே கிடக்கட்டும். என் குழந்தையே, ஒரு நாள் முழுமைக்கும் அதை நீ துடைக்கவும் வேண்டாம், எந்த விதத்திலும் துப்புரவு செய்யவும் வேண்டாம். அது அப்படியே இருந்து விடட்டும். மறுநாள் காலையில் அதனை நீ தூற்றுவாரி எடுத்தால் போதும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் இதுவெல்லாம் எப்பொழுது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று. என் குழந்தையே, எந்த நேரத்தில் உனக்கு மனதில் தெளிவான எண்ணம் இருக்கின்றதோ, அதாவது தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் இல்லாமல் நல்ல மனநிலையோடு இருக்கின்றாயோ, தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று உறுதியாக நம்புகின்றாயோ, அந்த நேரம் எந்த பொழுதானாலும் நீ இதனை நிச்சயமாக செய்யலாம். மாலை நேரத்தில் செய்வது இன்னமும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் மறுநாள் விடியல் வரை அவை அங்கேயே இருக்கப் போகின்றது. பணவசியத்தை உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த பட்டை தூள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து தரக்கூடிய இந்த விஷயமானது என் குழந்தையே எப்பொழுதும் உன்னிடத்தில் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் உனக்கான மிகச்சிறந்த பலனாக இருக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இதனை தூவிவிட்ட பிறகு மனதார தெய்வங்களை எல்லாம் வணங்கிவிட்டு, நான் உங்களை நினைத்துத்தான் இதையெல்லாம் செய்கின்றேன், நான் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எனக்கு மனதார கொடுங்கள் என்று சொல்லிவிடு. என் பிள்ளையை மறுநாள் விடியலில் எழுந்ததும் அதை எல்லாம் எடுத்து நீ கால்படாத இடத்தில் போட்டுவிடு. ஓர் விஷயத்தை நினைத்து நாம் செய்திருக்கின்ற ஒரு பொருளை எக்காரணம் கொண்டும் மற்றவர்கள் காலில் மிதிபடும்படி நீ பயன்படுத்தக்கூடாது. எல்லாவற்றையும் தாண்டி இதனால் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது எனும் பொழுது அதற்கான சரியான மரியாதையை நீ கொடுத்துத்தானே ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய மகிழ்ச்சி உன்னை நிறைவாக வந்து சேர்வதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இது உனக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். காந்தம் போல உன் இல்லத்திற்குள் அத்தனையையும் ஈர்த்து வரக்கூடிய பொருளை அல்லவா உன் நிலைவாசலில் தூவி இருக்கின்றாய். அதுவும் உன் நிலைவாசல் என்பது உன் குலதெய்வமானது தங்கி இருக்கக்கூடிய இடமல்லவா. அவர்களினுடைய ஆசிகளோடு நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களில் இருந்து ஒரு துளியளவும் பின்வாங்கி விடாதே. அதைத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது போன்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்த கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று நீ செய்கின்ற செயல்களால் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடக்கூடாது. உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டிய தருணத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் இழந்து விடாதே. உனக்கு நல்லதே நடக்கும். நீ நினைத்தது எல்லாம் நல்லதாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு மனமகிழ்ச்சியான விஷயங்கள் தான் நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.